அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் மட்டுமே உங்கள் கண்களில் படும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உங்களுடைய குலதெய்வ அருள் இருந்தால் மட்டுமே இந்த பதிவை நீங்கள் பார்க்க முடியும். இதில் சொல்லியிருக்கிறத உங்களால் செய்ய முடியும். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு நேரம் காலம் நன்றாக இருந்தால் மட்டுமே நாம் அதை பார்த்து அதை நடைமுறைப்படுத்த முடியும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு நாள், 17/7/2025 ஆடி மாதத்தோட முதல் நாள். நம்ம ஆடி மாதத்தில் நிறைய பதிவுகள் முதல் நாள் செய்ய வேண்டியது நிறைய போட்டிருக்கிறோம். நீங்கள் எதுவுமே செய்ய முடியாவிட்டாலும் கூட நாளைய தினத்தில் இந்த ஒரே ஒரு வழிபாடை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை, நல்ல விஷயங்களை, முன்னேற்றங்களை, பொருளாதார வளர்ச்சியை யாராலையும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஏன்னா குலதெய்வத்தோட அருள் உங்க கூட இருந்துச்சுன்னா எந்த ஒரு சக்தியும் உங்களை வந்து எதுவும் செய்ய முடியாது. யம தர்மராஜனே ஒரு உயிரை எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு அனுமதி கேட்டு அந்த குலதெய்வம் சரி அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த உயிரை எடுக்க முடியுமா. நம்ம குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் நீங்கள் மற்ற தெய்வங்களை எவ்வளோதான் பூஜை பண்ணி கும்பிட்டாலும் அது வந்து நமக்கு நிறைவான பலனை தராது. அத்தகைய குலதெய்வத்தை நொடிப்பொழுதில் நம் வீட்டில் வந்து வசியம் செய்வதற்கு, வாசம் செய்வதற்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவை பார்க்கறதுக்கு முன்பு எல்லாருமே உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் ஒரு நிமிடம் நினைத்து குலதெய்வமே போற்றி அப்படிங்கிறத கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்தோட பேரை வந்து ஒரு தடவை நீங்கள் டைப் பண்ணுங்க. எதுவும் தவறு கிடையாது, சரிங்களா? இந்த குலதெய்வத்தை நம்ம நாளைக்கு ஆடி முதல் நாள் நம்ம வந்து ஒரு மூட்டையில் பொருள்லாம் வைக்க போகிறோம். அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அது நிச்சயம் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்தை கட்டி போட்டுட்டாங்க, அது நிலைவாசலுக்கு வெளியில் நிற்கிறதா நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்ல கேட்டிருப்பீங்க. எந்த வித கட்டுகளாக இருந்தாலும் சரி, இதை மட்டும் நீங்கள் நாளைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. எத்தகைய கஷ்டமான விஷயங்களும் வந்து தகர்த்தெறியப்படும். நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளோட அனைத்து பலனும், ஒரு சின்ன விளக்கேற்றி ஒரே ஒரு வரி மந்திரம் சொன்னால் கூட உங்களுக்கு அது நல்ல பலன்களை தரும். நாளைக்கு இந்த விஷயத்தை நம்ம எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிலைவாசல்ல நம்ம ஒரு முடிச்சி மாதிரி கட்ட போகிறோம்.
இதை நாளை மாலை 6:34க்கு முன்பு செஞ்சிடுங்க. ஏன் வந்து நம்ம 6:34க்கு முன்பு செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா, 6:34க்கு பிறகு அஷ்டமி பிறந்துடுது. அதனால் நம்ம மிக முக்கியமான இந்த குலதெய்வ மூட்டையை அஷ்டமியில் கட்ட வேண்டாம், அதற்கு முன்பே நீங்கள் கட்டிடுங்க. நாளைக்கு காலையிலேருந்து மாலை 6:34 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் கட்டலாம். இன்னும் வந்து ராகு காலம் யமகண்டம்லாம் நீங்கள் பார்த்து கட்டணும்னா நீங்கள் கேலண்டரில் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அந்த நேரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற நேரங்களில் கட்டலாம். சரிங்களா? இதை வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் கட்டணும். அதே போல் நாளைக்கு அசைவம் சாப்பிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக செய்யக்கூடாதுங்க. இதற்கு மிக முக்கியமாக மஞ்சள் நிற துணி அவசியம் வேணுங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கே ரெடி பண்ணிவிடுங்க. இல்லை என்கிட்ட வெள்ளை நிற துணி இருந்ததுன்னா அதை மஞ்சள் நீரில் நீங்கள் அழகாக சோக் பண்ணிவிட்டு நிழலில் உலர்த்துனீங்கன்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். ஸோ நீங்கள் எந்த நேரத்தில் கட்ட போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி இந்த துணியை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து நாட்டு மருந்து கடையில் நவகிரகங்களுக்குன்னு துணி விற்கும், குரு பகவானுக்கு விற்கக்கூடிய இந்த மஞ்சள் நிற துணியை வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாள். இப்போது நம்ம இந்த சைஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கர்ச்சீஃப் சைஸில் நம்ம கட் பண்ணால் கூட போதும். ஸோ இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். இப்போது இதை வந்து நீங்கள் எங்கே அமர்ந்து செய்யணும்னா உங்கள் பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் குலதெய்வத்துக்கான ஒரு நிறை சொம்பு வைப்பீங்கல்ல, அதையும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அகர்பத்திலாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ, ஈஸ்ட் ஃபேஸிங்கோ அல்லது நார்த் ஃபேஸிங்கோ அமர்ந்து இதை நீங்கள் செய்யலாம். கீழே அமர முடியாதவர்கள் நின்ற நிலையிலும் வந்து இதை செய்யலாம். ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் வைக்க வேண்டியது ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி வேப்பிலை. இந்த வேப்பிலையை ஃபஸ்ட்டு வச்சிடுங்க. மிக மிக முக்கியமானது. அனைத்து அம்மன் பெண் தெய்வங்களுக்கும் உரிய ஒரு பொருள். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சிடுங்க. அடுத்து நம்ம வைக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி. இது வந்து கட்டி சாம்பிராணி, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதனுடைய வாசத்துக்கு நிகர் இது மட்டும்தான். அவ்வளோ வாசனை. இதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் ஜஸ்ட் நீங்கள் 50 கிராம் 100 கிராம் கேட்டிங்கன்னா தருவாங்க. இதை நீங்கள் வாங்கிட்டு ஒரே ஒரு பீஸ் வச்சா போதும். இல்லை நீங்கள் இதை பொடியாக பண்ணிவிட்டு பவுடர் மாதிரி வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் வைக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் கோன் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. அதை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். குண்டு மஞ்சளோ அல்லது விரலி மஞ்சளோ நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வைக்க போகிறது ஜஸ்ட்டு குங்குமம், நல்ல வாசனையுள்ள தாழம்பூ குங்குமம் தான். ஸோ அதை தான் நான் இதில் வைக்க போகிறேன்.
ஸோ குங்குமம் இவ்வளோ வச்சிங்கன்னா போதும். அடுத்ததாக நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் சந்தனம். உண்மையான சந்தன கட்டை அந்த உட்டன் பீஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு இந்த சந்தனத்தை வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க 5 பொருள். 5 பொருளும் அம்பாளுக்கு மிக மிக பிடித்த பொருள். வேப்பிலை, சந்தனம், குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் சாம்பிராணி. ஸோ இதை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. இது வந்து நீங்கள் இந்த குண்டு மஞ்சளாகவும் வைக்கலாம், விரலி மஞ்சளாகவும் வைக்கலாம். சில பேர் பொடி பயன்படுத்தலாமான்னு கேட்பாங்க. அப்போ அது பொடி வேண்டாம், ஏன்னா இதுவும் மஞ்சள் பொடியும் மிக்ஸ் ஆகி எதுக்குமே நம்ம பயன்படுத்த முடியாமல் போயிடும். ஸோ நீங்கள் இதை மாதிரி குண்டு மஞ்சளோ அல்லது விரலி மஞ்சளோ நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இப்போ வந்து மூட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு தட்டில் வச்சு ஒரு பூ ஒன்று வச்சிடுங்க. வச்சுட்டு பூஜை அறையில் இதற்கு தீபாராதனை காமிச்சிட்டு, அகர்பத்தி தீபாராதனைலாம் காமிச்சிட்டு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. எங்கள் குலதெய்வம் எங்கள் கூட தான் இருக்கணும், எங்களை வழி நடத்தணும், நீங்கள் தான் எங்களுடைய தலைமுறையையே வழி நடத்தணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. எந்தவித கெடுதலும் எங்கள் குடும்பத்தை வந்து அண்டக்கூடாது, நாங்கள் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கணும், எல்லா வளங்களையும் நலங்களையும் நீங்கள் எங்களுக்கு அள்ளித்தரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஈவினிங் 6:34க்கு உள்ளார, மாலை 6:34 மணிக்குள் நீங்கள் வந்து இதை உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. கட்டிட்டு என்ன பூஜை செய்தாலும் ஒவ்வொரு முறையும் இதற்கும் நீங்கள் தீப தூப ஆராதனை காமிங்க. சரிங்களா? இது வந்து எப்பொழுதும் இருக்கிறதுனாலும் இருக்கலாம், உங்கள் நிலைவாசல்ல இருக்கிறதுனா இருக்கலாம். இது வந்து கெட்டு போயிடும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அப்படி நாங்கள் மாதம் மாதம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேப்பிலையை மட்டும் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான வேப்பிலை வைக்கலாம். மீதி எல்லா பொருளும் அப்படியே இருக்கலாம். சரிங்களா? இல்லை எங்களுக்கு இது போதும், ஆடி மாதத்துக்கு மட்டும் போதும்னா இதில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் நம்ம வேப்பிலையை மட்டும் நீங்கள் சாம்பிராணிக்கு வந்து அதை பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். மற்ற பொருள்களை நாம் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.